வீடியோ பக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனல் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னடி மத்தியானா, நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் நம்முடைய ஆட்டோவில் எவ்வளோ ஸ்பீடு போனால் என்னென்ன கியர் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதற்கான கேள்வி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஆட்டோக்களில் எந்தெந்த ஸ்பீடுக்கு ஏற்றல கியரை சேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோவில் கியர் லிவருக்கு பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில ஆட்டோக்களில் இந்த கியர் லிவருக்கு பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி உள்ளக்கூடிய ஆட்டோக்களுக்கு தான் இப்போ சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கேள்வி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பஜாஜோட சிஎன்ஜி வெர்ஷன் வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கியர் லிவரு பக்கத்துலேயே என்னென்ன ஸ்பீடுக்கு ஏற்றல நம்ம என்னென்ன கியரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கியரு 0 to 10 kilo நம்ம வந்து செகண்ட் கியர் அடிச்சிடணும். 10லேருந்து 15 கிலோ தேர்ட் கியரு, 15லேருந்து 20லேயே நம்ம வந்து டாப் கியர் அடிச்சிடலாம். அது வந்து பஜாஜில் மட்டும்தான் 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் வந்து டாப் கியர் அடிக்க முடியும். அதே இது அபேல பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் டாப் கியர் அடிச்சிங்க அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினோட கெப்பாசிட்டி வந்து முட்டும். இன்ஜின் வந்து முட்டுமே என்ன செய்யும்னா இன்ஜின் வந்து ஆஃப் ஆயிரும். அப்படிங்கிற கண்டிஷனில் கொஞ்சம் இழுத்து போடணும். அதாவது 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனதுக்கப்புறம் தான் அபே ஆட்டோவுக்கு வந்து தேர்ட் கியர்லேருந்து டாப் கியருக்கு மாற்ற முடியும். அதே நம்ம பஜாஜில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே டாப் கியர் அடித்தாலும் முட்டாது, இன்ஜின் வந்து ஆஃப் ஆகாது. அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டியே கொடுத்துருக்காங்க. ஒரு சில வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றினா அப்படின்னா பிக்கப் வந்து குறையும். ஆனால் நம்ம வச்சுக்கக்கூடிய பஜாஜில் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வெர்ஷன் பஜாஜில் லோடு ஏற்றினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிக்கப்புமே கம்மி ஆகாது. என்ன நார்மலாக நம்ம லோடு எம்டியாக போகும்போது என்ன பிக்கப் இருக்குதோ அதே பிக்கப்பில் நம்ம வண்டி போய்கிட்டே இருக்கும். ஆனால் அபே ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்ற ஏற்ற பிக்கப்புங்கிறது வந்து கம்மியாகும். நம்ம வந்து அதிக தூரம் இழுத்து நம்ம வந்து கியரை சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா அதிக தூரம் ரன்னிங் ஆனதுக்கப்புறம் வந்து அடுத்த கியரை சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வண்டியிலேருந்து அப்படி கிடையாது. நம்ம நார்மலாக 20 கிலோ ஸ்பீடில் எம்டிஎல்லாம் டாப் அடிக்குமோ அதே மாதிரி நம்ம லோடு வச்சாலும் கூட 20 கிலோ ஸ்பீட்லேருந்து டாப் கியர் அடித்தா வண்டி வந்து அதே ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி பிக்கப்புங்க வந்து எந்த அளவுலுமே குறைய வராது அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு நான் 7 வருஷமாக நான் வந்து 7 வருஷம் 8 வருஷம் கிட்டத்தட்ட அபே auto வச்சு யூஸ் பண்ணி இப்போ தான் நம்ம பஜாஜ் சிஎன்ஜி வெர்ஷனுக்கு மாறிடுறேன். ஆனால் அந்த அபே ஆட்டோவோட எனக்கு வந்து பஜாஜ் சிஎன்ஜி வெர்ஷன் நல்லா இருக்குது. பிக்கப்லேயும் சரி மூவிங்லேயும் சரி நம்முடைய பஜாஜ் வந்து அபேவோட பெட்டராக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குதோ நீங்கள் வந்து அந்த வண்டியை வாங்கி பயன்படுத்தலாம். என்னுடைய சாய்ஸ் வந்து நான் எனக்கு பிடிச்சிருக்கிறது வந்து நான் வச்சிருக்கிற 7 வருஷமாக யூஸ் பண்ண அபேவோட பஜாஜ் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் எப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். வேறு எதுவும் கமெண்ட்ஸ் இருந்துடுச்சுன்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களை.